இன்றைக்கி நமக்கு வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா எஜ்கொஸ்ட். இவங்க பார்த்திங்கன்னா ஆன்லைன் கோர்சஸ் நிறைய எடுக்கிறாங்க. நிறையா கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க நமக்கு, காம்போ கோர்சஸ். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்டிங், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இன்ஃப்ளூயன்சர், அந்த மாதிரி விஷயத்துக்கான கோர்சஸ் எடுக்கிறாங்க. இவங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் எடுக்கிறாங்க, இங்கிலீஷ்லேயும் எடுக்கிறாங்க. நான் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க் தரேன், வேணுன்றவங்க அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. Thank you.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Flashback.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் பிரதான. எஸ்எம்எஸ் மூலமா சிறப்பு தரிசனம் வந்து முறைகேடு நடந்ததா வந்து நேற்று செய்தி வெளியாகுது, வெடியை வெளியிட்டிருக்காங்க. அமைச்சர், எம்எல்ஏ, தக்காரோட உதவியாளர் மூலமாக முன்பணமாக கொடுத்து எஸ்எம்எஸ் அனுப்புனா அந்த எஸ்எம்எஸ் மூலமாக சிறப்பு தரிசனம் இல்லாமல் நேரடியாக போய் சாமி தரிசனம் பண்றாங்க. இதெல்லாம்
தப்பு தப்பாக சொல்கிறீங்க. அதுதான் வீடியோவே வெளியே வந்தது. நீங்கள் டைரெக்டாக அர்ச்சகரில் குற்றம் சாட்டாமல் சும்மா உள்ள குற்றம் சாட்டின்னு இருக்கீங்க.
வீடியோ வெளி இதெல்லாம்
அர்ச்சகர் தான் வாங்குறாங்கன்ட்டு வீடியோவே வெளியாகிருக்குது.
குடும்பத்தினர் தரிசனம் செய்வதற்காக நீண்ட நேரம் காத்திருந்தனர். அப்போது அங்கு வந்த திரிசுதந்திரர் ஒருவர் அவர்களிடம் பேசி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் சிலவற்றை பெற்றுக்கொண்டு அவர்களை துலாபாரம் செல்லும் வழியாக அழைத்துச் சென்றார். அங்கிருந்த கேட்டில் அவர்களை நிற்க வைத்துவிட்டு சிறிது நேரம் உள்ளே சென்ற அவர் மீண்டும் அவர்களை கோவிலுக்குள்ளே அழைத்துச் சென்றார். இதுபோல் ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு அவர்களை மட்டும் எளிய முறையில் தரிசனம் செய்ய அனுமதிப்பதால் குடும்பத்தோடு வரும் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
ஏன் அதை மறைக்கிறதுக்கு சும்மா சுற்றி வளைச்சி வரீங்க? எம்எல்ஏ, எம்பி எங்கே இந்த அது மாதிரி ஒரு கியூ லைன் வச்சுருக்காங்க, ஆதாரபூர்வமாக காட்டுங்க. உடனடியாக தலைமைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலாம். அப்பட்டமாக வீடியோவே வெளியே ஆகிருக்கு. அர்ச்சகர்கள் வந்து பணம் வாங்கிக்கின்னு அந்த கியூஆர் கோடை யூஸ் பண்ணி பண்ணுறது, அதை விட்டுட்டு சுற்றி வளைச்சி வரீங்களே, எப்படி நியாயம்?
எஸ்எம்எஸ் மூலமா இன்னைக்கு பேப்பர்ல செய்தி கேரி செய்தி கேரி செய்தி இன்னைக்கு தமிழுக்கு இந்த போட்டிருக்காங்க.
காட்டுங்கன்றேன், காட்டுங்கன்றேன். எந்த பத்திரிகையில் செய்தி வந்து சொல்லுங்கள், எந்த பத்திரிகையில் வந்து சொல்லுங்கள்.
உறுதி.
வெளிப்படையாக வீடியோவே ரெண்டு நாளாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த அர்ச்சகர் வந்து பணம் வாங்குறது, அந்த கியூஆர் கோடு யூஸ் பண்ணுறது.
Two days நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது கோவில் கண்காணிப்பாளர் சுபிதா அவர்கள் தனக்கு வேண்டியவங்களை காசை வாங்கிட்டு குறுக்கு வழியா சண்முக விலாசம் மண்டபம் வழியா சாமியை பார்க்கறதுக்கு கூட்டு போற காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல இந்த சண்முக விலாசம் மண்டபம் வழியா எல்லா பக்தர்களும் வெளியே நின்னே முருகரை பார்க்கலாம். ஆனா எப்படி அப்படி பார்த்துட்டா நமக்கு வருமானம் போயிடுமோ அப்படின்னு அந்த வழியை அடைச்சிட்டு பக்தர்களை விடாம இப்ப தங்களுக்கு வேண்டியவங்களை அந்த குறுக்கு வழியா கூட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல அந்த பக்தர்களை கூட்டு போற செக்யூரிட்டியோட பேரு இளைய பெருமாள். வெளியே பக்தர்கள் ஏழு எட்டு மணி நேரம் கால் கடுக்க நின்று சாமியை பார்க்க முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்போ கோவில் கண்காணிப்பாளர் சுபிதா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி காசை வாங்கிட்டு இப்படி குறுக்கு வழியில தனக்கு வேண்டியவங்களை விடுறாங்க. நீங்க வீடியோல பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இவ்வளவு சர்வசாதாரணமா யாராவது போக முடியுமா? நம்ம கிட்ட பணம் இருந்தாலோ அல்லது கோயில்ல அதிகாரத்துல இருக்கிறவங்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டாலோ மட்டும்தான் திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு திருச்செந்தூர் கோயிலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செந்தூர் இருக்க எல்லா செக்யூரிட்டிகளும் இதற்கு உடந்தை. மேலும் இந்த கண்காணிப்பாளர் சுபிதாவோட அட்டூழியம் தொடர்ந்துட்டே இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல வெளியே வரும்.
கோயில்ல திருச்செந்தூர் எஸ்எம்எஸ் மூலமா சிறப்பு தரிசனம் வந்து முறைகேடு நடந்ததா வந்து நேற்று செய்தி வெளியாகுது, வெடியை வெளியிட்டிருக்காங்க. அமைச்சர், எம்எல்ஏ, தக்காரோட உதவியாளர் மூலமாக முன்பணமாக கொடுத்து எஸ்எம்எஸ் அனுப்புனா அந்த எஸ்எம்எஸ் மூலமாக சிறப்பு தரிசனம் இல்லாமல் நேரடியாக போய் சாமி தரிசனம் பண்றாங்க. இதெல்லாம்
தப்பு தப்பாக சொல்கிறீங்க, அதான் சுற்றி வளைச்சி வரீங்க. எம்எல்ஏ எம்பி எங்கே இந்த அது மாதிரி ஒரு கியூ லைன் வச்சுருக்காங்க, ஆதாரபூர்வமாக காட்டுங்க, உடனடியாக தலைமைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலாம்.
End of flashback.
Hello, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.